ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்று அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளானது நடக்க இருக்குங்க. அதாவது அமாவாசை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புதமான நாள். இது வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தான். ஆனாலுமே ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை. பித்ருக்களுடைய தோஷம் தீர்த்து, பித்ரு கடன் தீர்த்து, பித்ருக்களுக்கு மோட்சம் தரக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரியும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான். ஏன்னா இந்த அமாவாசையை தான் மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பித்ருக்களுடைய கடன் தீரணும், பித்ருக்களுடைய சாபங்கள் போகணும் அப்படின்னா இந்த அமாவாசையை வழிபாடு செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களில் யாரெல்லாம் இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்வீங்க, பழக்கம் இருக்குது, யாருக்காக செய்கிறீங்க அப்படின்றலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோடு இந்த அமாவாசையானது எப்போ ஆரம்பமாகுது, எப்போ திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் செய்யறது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றமானது மேசராசினியர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் நம்ம தொடர்ந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாகக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய ஒரு அபூர்வமான அமாவாசை. ஏன்னா இந்த அமாவாசை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கிரகணமும் வந்து ஏற்படுது. இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. அது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியே துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கு. இதுதான் மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. இதில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் அமாவாசை விரதம் இருந்து முடிப்பாங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் ஒரு மணி மூன்று மணிக்கு வந்து இந்த அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ பித்திருக்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சூரிய பகவான் தாங்க. இந்த சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த மகாலயபட்ச அமாவாசை வந்திருக்கு. இது பாருங்களேன் எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு. கண்டிப்பாக அன்றைய தினம் காலையில் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்துல இருந்து சூரிய பகவானுக்கு உத்தர நட்சத்திரம் வந்து இருக்கும். அது இன்னும் பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இந்த நாளில் சூரியனை நீங்கள் சாட்சியாக வச்சு உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பித்ருக்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து வேகமாக வந்து திருப்தி அடைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வேண்டிய மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையுமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இந்த அமாவாசை விரதம் இருக்கக்கூடியவங்களாம் காலையில் எழுந்து புனித நதிகள் இல்லைனா ஆறு, இங்கே எங்கள் பக்கத்தில் எங்கே வந்து நீரோட்டம் இருக்கோ அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. சூரிய உதயத்திற்கு பின்னாடி முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுத்துட்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். வீட்டில் முன்னோர்களுடைய படங்கள் வச்சிருக்கக்கூடியவங்க அந்த படத்துக்கெல்லாம் பூ மாலையெல்லாம் அணிவிச்சு தீபம் ஏற்றி நீங்கள் தீப தூபாரணைகள் காட்டி உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கலாம், தவறு கிடையாது. இந்த அமாவாசை படையல் போடும் பொழுது, அதாவது தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் எப்போ வழிபாடுகள் செய்கிறீங்களோ அப்போ வந்து ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை தவிர நீங்கள் எப்போ வேணால் வழிபாடுகள் செய்துக்கலாம். ஆனால் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால பொதுவாக ராகு காலம் பார்த்தீங்கன்னா நாலு முப்பது மணிக்கு வந்து ஆரம்பமாயிடும். அதே சமயம் பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க உச்சி பொழுதுக்குள்ளே கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ ஒருவேளை காலையில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் காலையில் வந்து ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நல்ல டைமு. அந்த டைமில் வந்து நீங்கள் படையல் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும். பன்னெண்டு மணிக்கு உங்களால் முடியல அப்படின்னா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போட்டு வழிபாடுகள் வந்து செய்துக்கலாம். காலையிலேயே வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க மூன்று தலைமுறையினுடைய முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி காசி, கயா இது போன்ற புனித தீர்த்த தலங்களை எல்லாம் நீங்கள் மனசில் நினச்சிட்டு எள்ளும் தண்ணீரும் வந்து இறைத்து தான் வழிபாடு செய்யணும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபாடு செய்யணும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள் யாருக்காவது வந்து நீங்கள் உணவு தானங்கள் வந்து கொடுங்க. எது வேணால் தானம் கொடுக்கலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்காவது நீங்கள் வந்து கொடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த டைமில் மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுக்கறது, மாலை ஆறு மணிக்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டோ அல்ல சிவன் கோவிலுக்கு போயிட்டோ நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் போடுறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைய நன்மைகள், வளர்ச்சி இது எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒருவேளை நீங்கள் இந்த அமாவாசையை தவற விட்டுட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்குங்க. அதனால் யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. முன்னோர்களை வழிபாடுகள் செய்யும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அமாவாசைக்கு அப்புறமா மேசராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் உருவாக போகுதுங்க. ஆல்ரெடி மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு. ஆனாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றமும் இருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து அஞ்சாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த டைமில் தான் உங்களுக்கு புரட்டாசி மாதமே வந்து பிறந்திருக்கு. ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து நீங்கி மனஸ்தாபங்கள் போய் நெருக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பிள்ளைங்களால் நிச்சயமாக உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா பழைய வீடுலாம் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் புதுசாக வீடு வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கூட வரும். ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எல்லா விதமான பொருட்களுடைய விலைகளினுடைய ஏற்றமும் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதுவும் பெண் பிள்ளைகள் வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கிய நோக்கம் என்னவா இருக்குன்னா தங்க நகை வாங்கி வைக்கணும் அப்படின்றது தான். ஸோ இந்த மாதிரி தங்க விலை வேற இருக்க இருக்க கூடிகிட்டே போகுது. பிள்ளையோட எதிர்காலத்துக்காக நீங்கள் தங்கம் வாங்குறது, அதில் போய் முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். அதுக்கெல்லாம் ஒரு யோகமான டைமிங் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தங்கம் வாங்குறது அப்படிங்கிறதே இப்போலாம் வந்து சாத்தியமில்லாத விஷயமா போயிடுச்சு. அதற்குரிய யோகமான காலகட்டம் வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் உங்களை நேருக்கு நேர் வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இது எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஸோ அதனால் கவலைப்படவே படாதீங்க. பூர்வ புண்ணிய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வேற ஆறாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்கள் பிள்ளைங்க வெளி மாநிலம், வெளிநாட்டில் இங்கெல்லாம் போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா மேசராசினியர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது சனி பகவான் சும்மாவாக இருப்பார்? சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கொடுக்கத்தான் செய்வாருங்க. அதாவது சூரியனை சனி வந்து பார்க்குறாரு. சூரியனுக்கும் சனிக்கும் எப்பவுமே ஆகவே ஆகாது. சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து வரும். இந்த டைமில் சூரியன் வந்து சனியை பார்க்கறதுனால பிள்ளைங்களால் சின்ன சின்ன அலைச்சல் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைங்களுடைய வளர்ச்சிக்காகவோ அவங்களுடைய முன்னேற்றத்துக்காகவோ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் படிப்புக்காக இருக்கலாம், ஆரோக்கியத்துக்காக இருக்கலாம், வேலை வாய்ப்புக்காக இருக்கலாம். அவங்க கூட நீங்களும் வந்து நேரத்தை செலவீடு செய்து அவங்களுக்காக வந்து கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக செய்யுங்க. ஏன்னா நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சாலும் வெற்றி உங்களுக்கு தான் உறுதியாக வந்து கிடைக்க போகுது. செவ்வாய் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு வெற்றியை வந்து வாரி கொடுக்கறதுக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வெற்றி இருக்குது. ராகுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். புதனுடைய போக்கு முன்பின்னாக இருந்தாலுமே கூட ராகு நல்லா தான் இருக்கிறாரு, அதனால் பயப்பட வேணாம். ஆனால் இந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதாவது பழைய நண்பர்கள், உறவினர்கள்ட்டெல்லாம் வந்து கவனமாக இருந்துக்கணும். இல்லைன்னா அவங்கள்ட்டெல்லாம் பாதிப்பை கொடுத்துடுவார். மேலும் சின்ன சின்ன மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே, ரிலேஷன்ஷிப்புள்ளெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பொருட்படுத்திக்காதீங்க, பெருசாக்காதீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் எட்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் ஆறாவது இடத்துல வந்து மறைய போகிறாரு. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணிக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்துக்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நான் வேலையே எனக்கு வண்டியில் தான் அப்படின்றவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த டைமில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதிகாரிகளை வந்து பகச்சிக்காமல் நீங்கள் வேலை செய்யணும். ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கோபம் வந்துடும். அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் வந்து செய்வாங்க. அதாவது தடால் புடால்னு செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் இந்த கோபத்தை இந்த டைமில் நீங்கள் குறைச்சி தான் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேலை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு இந்த டைமில் நீங்கள் பெருமாளை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பெருமாளை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை பெருமாளை மனசார பிரார்த்தனைகள் செய்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெருமாளுடைய ஆசி இந்த டைமில் வந்து கிடைக்கும். ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய அற்புதமான மாதம் தான். இந்த மாதத்தில் நீங்கள் பெருமாளை வழிபாடுகள் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்களாக பார்த்து நீங்கள் கல்விக்காக உதவி செய்யுங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் எந்த உதவி வேணாலும் செய்யலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சீருடை வாங்கி கொடுக்கலாம், நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம். ஸோ கல்விக்காக நிறைய வசதி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்காக ஒரு டைம் ஃபீஸ் கூட கட்டலாம், தப்பே கிடையாது. ஸோ கல்விக்காக நீங்கள் தானம் பண்ணும் பொழுது அந்த கல்வி என்றைக்கும் அழியாமல் இருக்கும். அதனால் அதுக்கான முயற்சிகளையும் வந்து ஈடுபடலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் முக்கியமானது, மறந்துடாதீங்க. உங்களுடைய மோட்ச வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் மறக்காமல் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.